ஆப்பிள் காயில பாருங்க, குழம்ப பாருங்க. வாவ், எடுத்து ஸ்ட்ராபெரி இங்க பாருங்க. இன்னும் பூவை அந்த பூசுக்கு கொடுக்கவா.
ரிஸ்க் எடுக்கிறலாம் எனக்கு ரஸ்க் சாப்பிடுற மாதிரி.
அப்பளம் எல்லாம் பொரிச்சிட்டேன்னு பாருங்க. என்னடா கையில போலண்டு பாக்குறீங்களா? இது நேற்று அகல். வணக்கம் உறவுகளே, நான் தான் உங்க கௌஷி. இது அகல்யன் வியூ சேனல். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்ல சுகமா இருக்கிறீங்களோ? நீங்கள் எல்லோரும் நல்ல சுகமா இருக்கணும்னு சொல்லி என்று நான் கடவுளை தினமும் பிரார்த்தித்து கொண்டு இந்த வீடியோவை தொடங்குறேன். இப்பதான் சாமி கும்பிட்டு வந்து நிற்கிறேன். இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை அகலியன் ஸ்கூல் போயிட்டாரு. நர்சரி கொண்டு அவரை கொண்டு விட்டுட்டு வந்துதான் வந்து முழுகி படவிளக்கெல்லாம் வச்சு இன்னும் சட்டிப்பான வெசல்ஸ் வாஷ் பண்ண இல்லை. ஆனால் முழுகிட்டு வந்துட்டா முழுவ டைம் எடுக்கும். அப்புறம் அகலின போய் பன்னெண்டரைக்கு எடுக்கணும்னு முழுகிட்டு வந்துட்டேன். இன்னைக்கு என்ன சமைப்போம்னு பார்த்தா முருக்கங்காய் இருக்கு. முருக்கங்காய் ஒரு குழம்பு ஒன்று வச்சு பருப்பு கறியை வச்சு அப்பளமும் பொரிப்போம்னு யோசிக்கிறேன். பன்னெண்டரைக்குள்ள இப்போ டைம் பத்தரை ஆயிட்டுது. இன்னும் டூ ஹவர்ஸ் இருக்குது. தம்பியை போய் எடுக்கணும் ஸ்கூலால். இந்த இவர் லேட்டாக தான் வருவார் இன்றைக்கு. இப்போ நான் தான் போய் கூட்டிட்டு வரணும் மாலை. அப்போ இவ்வளோ சமைப்பம். அகல எனக்கு பருப்பு சோறு கொடுக்கலாம் தானே. நான் முழுக போயக்குள்ளேயே பாருங்க குத்தரிசி சோறு வச்சுட்டு தான் போனேன் நான். நீங்கள் பாருங்க குத்தரிசி சோறு அடுப்பில் இரண்டாவது ஒன் ஹவர் ஆகும், one hour one half hours ஆகும். அப்போ இருந்து போயிட்டு மட்டும் அடுப்பில் கழுவி வச்சுட்டு போயிட்டு வந்துட்டேன். ஓகே, வீடியோவை தொடர்ச்சியாக பாருங்க. காஃபி போட்டாச்சு. காஃபி ஒன்று போட்டு குடிச்சா தானங்க காலையில் மனசு அப்படியே ரிலாக்ஸாக அப்படியே இருக்குமுங்க. இப்போ நான் பார்க்க தெரியுதா உங்களுக்கு? ஓ ஓ பார்க்க தெரியுதா உங்களுக்கு? மரக்கறியெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். வெங்காயங்கள் பூடு விழுந்துட்டாரு. முருக்கங்காய் இங்கே பாருங்க, ஒரே ஒரு முருக்கங்காய். அன்றைக்கு ரெண்டு முருக்கங்காய் வாங்கி வந்து அன்றைக்கு பால் கறி ஒரு முருக்கங்காய் போட்டு முருக்கங்காயா முருக்கங்காயும் தக்காளி பழமும் போட்டு முருக்கங்காய் சொதி வச்சேன் நான் அன்றைக்கு. இன்றைக்கு மிச்ச முருக்கங்காய் இருக்குது. அந்த முருக்கங்காய் தான் இந்த ஒரு ஒரு உருளைக்கிழங்கு இருக்குது. அந்த உருளைக்கிழங்கு கூட போட்டு அப்படியே குழம்பு வைப்போம்ட்டு இது எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு மறுபடியும் நான் வீடியோவை தொடர்றேன்னா.
என்ன போயிட்டீங்களா? நான் மரக்கறி கட்டிட்டு வாருறேன். சாரி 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 நான் இப்ப என்ன செய்ய போறேன்டா, பருப்பு இருக்குல்லோ, பருப்பை கையோட கழுவி கழுவி அவிய வச்சுட்டு இதுகளை கட் பண்ணி கொடுங்கன்னா பருப்பு மவிஞ்சிருவாரு. அப்ப பிறகு நாங்க தாளிச்சு போட ஓகேயா இருக்கும். அப்ப டைம் சேவ் பண்ணிடலாம். ஏன்னா அகலினை கூப்பிட்டு கூப்பிட டைம் ஆயிரும். டைம் சேவ் பண்ணலாம்னு சொல்லி பருப்பை, இது மைசூர் பருப்பு, சிவப்பு மைசூர் பருப்பு கழுவி போட்டுட்டு ஓடியாருடா. வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க.
பருப்பு பாருங்கோ, நான் அங்கால வெங்காயங்கள் எல்லாம் வெட்டி கொண்டு கேட்கல, பருப்பு பொங்கிட்டாரு.
எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணாம பண்ணா இப்படித்தான்.
நம்மள அந்த நுரைய கிளிரவன் பருப்பு பொங்கிட்டாரு. ஓகே பரவாயில்லை. இப்ப நான் பச்சை மிளகாய் உண்டும் கொஞ்சம் வெங்காயமும் போட்டிருக்கிறேன். பூடு குத்தி போடுறேன். பருப்பு பாருங்க இப்படி பூ மாய் அவிஞ்சிருக்கண்டு பாருங்க. இப்ப நான் இதுக்குள்ள மிளகும் சீரகமும் கொஞ்சம் போட்டு உப்பும் போட்டு தேங்காய் பாலும் விட போறேன். பாருங்கோ, மிளகாய், வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் வெட்டிட்டேன். முருக்கங்காய், உருளைக்கிழங்கு எல்லாம் வெட்டிட்டேன். புளியும் ஊற வச்சுக்க முருக்கங்காய் குழம்புக்கு. இங்க அடுப்புல ஒரு பாத்திரம் வச்சு எண்ணெய் கொதிக்க வச்சிருக்கிறேன். இங்கால பருப்பு பாலெல்லாம் விட்டு நல்லா கொதிஞ்சு வராரு. மஸ்ட்டு பூடு குத்தி போடணும் பருப்பு கறிக்கு, அப்பதான் நல்லா டேஸ்டா இருக்கு. மிளகு சீரகமும் போடதான் நல்லா இருக்கு. நான் கொஞ்சம் தண்ணி கறியா தான் வைக்கிறேன். அகலியனுக்கு கொடுக்கறதுக்காக கொஞ்சம் கட்டி கறி இல்லாம கொஞ்சம் சொதி மாதிரி இருந்தால் தான் நான் எனக்கு சாப்பாடு தீர்த்துக்கலாம் ஓகேயா இருக்குமெண்டு. இது இப்ப நான் தாளிச்சிருக்குள்ள போட போவேன். இங்கே ரைஸும் வெந்துட்டுது. இங்க பாருங்க ரைஸ். ஓகே, நாங்க இப்ப அப்பளத்தை பொரிப்போம். இந்த சட்டி ஒன்றுதான் என்னோட மரக்கறி சட்டி இருக்கு, நான் வாங்கணும் சட்டி.
ஆரம்பத்துல இருந்தே ராங்கா போய்கிட்டு இருக்கு.
அப்பளத்தை அப்படியே பொரிச்செடுத்துட்டு மிளகாயம் அப்படியே பொரிச்செடுத்துட்டு இந்த எண்ணெய்க்குள்ளேயே தான் இது என்ன குழம்பை வைக்க போறேன். அப்பளத்தை பொரிச்செடுப்போம். அப்பளம் கறிலாம் என் மனுஷனுக்கு பிடிக்காது. ஓகே, இறக்குவோம். அப்பளம் பொரிச்சிட்டேன். இப்ப மோர் மிளகா, இது இப்ப இந்த முறை மாமி கொடுத்து விட்டுருந்தவா ஊர்ல
இப்பவே கண்ணை கட்டுது.
இருந்து, ஸ்ரீலங்காலேருந்து வந்த மோர் மிளகா நல்ல டேஸ்ட்டு. அதையும் பொரிச்சிருப்போம். நானே அப்பளம் இப்படி சின்ன நான் நாடாவை உடைச்சு தான் பொரிக்கிறேன். ஏன்னா இந்த போலுக்குள்ள, அந்த கண்ணாடி போலுக்குள்ள போட்டு அப்பதான் வைக்க முடியும், காத்து போகாம. அதுக்காகத்தான் அப்பளத்தை நான் நாளா வெட்டிட்டு பொரிக்கிறேன். நான் ஒரு மிளகாயும் இறக்குவோம்.
சபா
அதே எண்ணெய்க்குள்ளேயே கடுகு கொஞ்சம், பெருஞ்சீரகம் கொஞ்சம். நான் இப்ப வெந்தயம் போடையில, இரண்டாவது இந்த தாளியில தான் எடுத்து பருப்புக்குள்ளேயும் போட போறேன். அப்ப பருப்பு கொஞ்சம் வெந்தயம் போட்டா பெருசா எனக்கு பிடிக்கிறது இல்லை. அப்ப இப்ப வெங்காயத்தை போட்டு முதல் வதக்கிட்டு அந்த வதக்கின கொஞ்சத்தை எடுத்து பருப்புக்குள்ள போட்டுட்டு அதுக்கு பிறகு கொஞ்சம் வெந்தயம் போடுவோம். குழம்பு கறிக்கு எப்பவுமே வெந்தயம் போட்டா தான் நல்லா இருக்கும்.
கருவேப்பிலை, பச்சை மிளகாய், வெங்காயம், பூண்டு அவ்வளோதான் இதுக்குள்ள போட்டிருக்கேன். இது கொஞ்சம் நல்லா வாசமாக வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிட்டது. இப்போ நான் இதில் கொஞ்சமாக எடுத்து இந்த பருப்பு கறி ஓ பண்ணிட்டேன். பருப்பு கறிக்கு போட்டுட்டேன். இதுக்குள்ள இப்போ நான் கொஞ்சம் வெந்தயம் போட போகிறேன். முருக்கங்காய் குழம்புக்கு வெந்தயம் போட்டால் தான் நல்ல டேஸ்டாக இருக்கும். கொஞ்சம் வெந்தயம் போட்டு அதையும் அப்படியே மிக்ஸ் பண்ணுறேன். ஈஸி வேலைக்காக தான் அப்படி செய்கிறேன்.
பெரிய அக்கப்போராக அல்லவா இருக்கின்றது.
உருளைக்கிழங்கு முருக்கங்காயும் இந்த எண்ணெய்க்குள்ளேயே கொஞ்சம் நேரம் போட்டு கொஞ்சம் அது பொரியிற மாதிரி விட போகணும். அதுக்கு பிறகுதான் தக்காளி பழம் போட போகிறேன். மீடியம் சைஸ் தக்காளி பழம் ரெண்டு வெட்டினான், அதையும் போட்டு இப்போ நல்லா இதுக்குள்ள வதக்க போகிறேன். நான் உரப்பிக்கிட்ட இதுக்குள்ளேயே தூள் போட போகிறேன். இது ஊர்லேருந்து வந்த தூள். இதோடு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நான் என்ன பண்ணுறது, உருளைக்கிழங்கு அவியறதுக்காக கொஞ்சம் தண்ணி விட போகிறேன். நல்லா இருக்கும் தண்ணி தனி தண்ணி என்றாலும் பால்லாம் விடாம நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நான் இப்போ நான் இந்த இது மூழ்கிற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி விட்டு பச்சை தண்ணி விட்டு அப்படியே மூடி வைக்க போறேன். முருக்கங்காய் அவிஞ்ச அப்புறம் உப்பு போட போறேன். முதலே போட்டால் முருக்கங்காய் கொஞ்சம் தரக்கணிச்ச மாதிரி வந்துடும். ஓப்பன் பண்ணி பார்ப்போம் இப்போ கறியை. வாவ், நல்ல வாசம் வருது தெரியுமா? நான் புளி விட இல்லை, உப்பு போட இல்லை, ஆனால் நல்ல வாசம் வருது. இப்படி வந்துட்டார் பாருங்க கறி. உருளைக்கிழங்கா மத்தி பார்ப்போம் அவிஞ்சிட்டாரு. எஸ், உருளைக்கிழங்கு அவிஞ்சிட்டது. இப்போ நான் கொஞ்சம் ஏற்கனவே தக்காளி பழம் விட்டேன். ஆனால் அப்போ அதனால பழப்புளி ஒரு கொஞ்சமாக கரைச்சி வச்ச பழப்புளி, தேவையான அளவு உப்பு. உப்பு அங்கே உப்பு, எஸ், தேவையான அளவு உப்பு காணும். டேஸ்ட் பண்ணிட்டு பார்ப்பேன். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு டூ த்ரீ மினிட் கொதிச்சா பிறகு இறக்க போறேன். அதனால குழம்பு கொதிக்கிறாரு. டக்குன்னு நான் இந்த இருக்கிற சட்டிப்பானை எல்லாத்தையும் மலமலண்டு கழுவி வச்சுட்டு அகலியனை கூட்ட போக போறேன் ஸ்கூலுக்கு. பன்னெண்டு மணி ஆச்சுது. அப்படி இருந்து இப்படி இருந்து வீடியோக்கள் கறி சமைக்க சமைக்க அங்கால இருந்து எடிட் பண்ணி எடிட் பண்ணி தான் சமைச்சு கொண்டு இருந்தேன். அப்போ கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அப்போ எல்லாத்தையும் மலமலண்டு கழுவி போட்டு அடுப்பு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணுவோம். க்ளீன் பண்ணிட்டு அகலியனை போய் எடுப்போமா. டக்குன்னு கழுவி வைக்க போறேன்.
கொஞ்சம் தான். காலையில வந்தோடனே எல்லாம் கழுவிட்டேன். இப்ப மிச்சத்தையும் கழுவு கழுவி சரி எல்லாத்தையும். அவர் இப்ப அவங்க அப்பா அன்னைக்கு லேட்டா தானே வருவாரு. அப்பா வரமாட்டார் ஏத்த போறதுக்கு. இப்ப போய் போக வேஸ்ட் டெடி வேஸ்ட் டெடின்னு சொல்லி கேட்க போறாரு. என்ன நடக்க போகுது தெரியல. சொல்லுங்க நீங்கள், நான் இப்படி டெய்லி வீட்டுல என்ன செய்வேன், இப்படி இப்படியான இப்படி உங்களோட கதைக்க அப்படி கதைச்சு தான் உங்களுக்கு வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லுங்கோவா. ஏனென்றா நான் சமையல் வீடியோ மட்டுமா எடுத்து போறபடியா உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாம இருக்க போல. ஏன்னா நான் இப்படி டெய்லி எப்படி செய்வேன் ஒவ்வொரு நாளும் அப்படி எடுத்து எடுத்து போடுறேன். நான் நான் கதைக்கிற எல்லாத்தையும் உங்களுக்காக போடுறேன். சுடுதண்ணிலாம் கழுவுறேன்னா எப்படி ஆவி பறக்குதுன்னு பாருங்களேன். தண்ணியை திறந்தோடனே பயங்கர பயங்கர குளிர் தண்ணி தான் வரும். அதால ஆவி பறக்குதா சுடுதண்ணிலாம் கழுவுறது. சட்டி பாத்திரம்லாம் ஒரு டிஷ் வாஷர் வாங்கி தர சொல்லி வேற கேட்கிறேன், வாங்கி தராரு இல்லை. அது கழுவியாச்சு. முருங்கை குழம்புக்கா பார்ப்போம். ஆவி பறக்குது பாருங்க சுடுதண்ணி. கழுவிட்டு தம்பிட இன்னும் ஸ்டில் அவன் இதெல்லாம் குடிக்கிறான். கப்பில் படுக்கைக்குள்ள போச்சு தான் தேவை அவருக்கு. இதை மறுக்கா கழுவிட்டு சுடுதண்ணியில் அவிய வச்சுடுவோம். அப்பதான் ஓகேயா இருக்கும் அவருக்கு. குழம்ப பார்ப்போம். குழம்பு ஓஃப் பண்ணுவோம். மறுக்கா குழம்பு குழம்பு ரெடியாக இருக்கும்.
குழம்ப பாருங்க, வாவ்,
Wow. Wow.
நல்லா திக்கா இருக்கு, நல்லா இருக்கு. நான் இப்போ ஆஃப் பண்ண போறேன். ஆஃப் பண்ண இந்த சூட்டுக்குள்ளேயே இந்த குழம்பும் வத்திடுவாரு. உப்பு புளியெல்லாம் பார்த்தா ரொம்ப நல்லா இருக்கு. குழம்பு ஆஃப் பண்ண போறேன். இனி இந்த அடுப்பு எல்லாத்தையும் இங்க பாருங்க, இந்த தட்டுகள் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி போட்டு குழம்பை ஆஃப் பண்ணுவோம். ஆஃப் பண்ணி போட்டு க்ளீன் பண்ணிட்டு அகலினை கூட்ட போவோம். நாங்கள் இப்போ இந்த போத்துலையும் பால் போத்தில் காலமாக முடிஞ்ச பால் போத்தில் அதையும் பின்னுக்குள்ள போடுவோம். பிளாக் பின் தான் போடுறது. இது ரீசைக்கிள் பின். இங்கே கிழமைக்கு டூ வீக்ஸுக்கு பாருங்க ரீசைக்கிள் பின், பிளாக் பின் அதுக்கெல்லாம் போடுறது. என்னுடைய தோட்டங்கள் ரோசா எல்லாம் வாங்கி இதெல்லாம் புல்லெல்லாம் பிடுங்கோணுமங்கோ. தக்காளி பழக்கன்றுகள் நட்டிருந்த நான் இங்கே பாருங்க. இது மிளகா ஒன்றும் நான் இந்த மழை மழையும் குளிரும் ஒன்றும் செய்யலாமா போச்சு, அப்படியே விட்டுருக்கிறேன். இந்த ரோசா எல்லாம் வாங்கி வந்து அப்படியே கிடக்குது. நடோணும் ரோசா கண்டுகள் இங்கே பாருங்க. இன்னும் நடையில்லை. ஸ்ட்ராபெரி ஸ்ட்ராபெரியையும் கண்டுக்குள்ள மாத்தோணும்னு நினைச்சேன் நான், அது காய்க்க வலிக்கிறது ஸ்ட்ராபெரி. இங்கே பாருங்க, இன்னும் பொட்டில் மாத்த இல்லை, மாத்தோணும். ஆப்பிளும் பாருங்க, ஆப்பிள் மரத்தை ஆப்பிள் மரமும் காய்ச்சிட்டாரு.
ஆப்பிள் காயில பாருங்க, எவ்வளோ ஆப்பிள் காய் இருக்குன்னு மரத்தில் எல்லாம். இந்த முறை பெருசாக கார்டன் நான் செய்ய இல்லை. இந்த முறை குளிரும் மழையும் அகலியன் நான் வந்து கார்டன் இருக்கலண்டா அகலியனும் வந்து நிற்பார். அப்போ அதனால் பெருசாக இந்த முறை நான் கார்டனை கவனிக்காமல் விட்டுட்டேன். கிச்சன் எல்லாத்தையும் கூட்டி போட்டு அடுப்பெல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ நான் அகலினை கூட்ட போக போகிறேன். வாங்க என்னோட நீங்கள். அகலியனை கூட்டுறதுக்காக போய் கொண்டு இருக்கிறேன். என்னடா கையில் போலண்டு பார்க்குறீங்களா? இது நேற்று அகலியனுக்கு சாப்பாடு கொடுக்கும் பொழுது அவர் கேக் சாப்பிட இல்லை. அப்போ அதை வீட்டை தந்து விட்டவன் வீட்டை கொண்டு கொடுக்க சொல்லி என்று நேற்று தந்து அப்போ இன்றைக்கு கொண்டு திருப்பி கொண்டு கொடுக்க கொண்டு போகிறேன் போல. உங்களுக்கு ஏதாவது தெரியுமா இருக்கு, நர்சரி பக்கத்துல இருக்குது. அப்போ அதை நடந்து ஓடி போய் கொண்டு இருக்கிறேன். ஓகே, கூட்டி கொண்டு வரேன் போயிட. என்னது ஒரு ஸ்கூல் அடுத்தாச்சு. பட் ஸ்கூல் இதுதான். சரி, வீட்டை கூட்டி கொண்டு போய் ஆளுக்கு சாப்பாடை கொடுத்து அகலின பாருங்க, இந்த பூவை அந்த பூசுக்கு கொடுக்கவா. தம்பி நில்லு, தம்பி ஓடக்கூடாது, ஓட வேண்டாம் ஐயா. No no run run, vehicle வரும். பாருங்க வந்து அலப்பறையல ஸ்கூலால போறதுக்குள்ள நான் சீயண்டு போயிரும். இது கீ இல்ல. No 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 no, don't புடி don't புடி don't no no.
Risk எடுக்கிறலாம் எனக்கு ரஸ்க் சாப்பிடுற மாதிரி.
போங்க போங்க போங்க. அது கீ இல்ல, புலவு அப்படி கீ ஆகும். ஐயா போங்க, உடைஞ்சிட்டு அது. போங்க தம்பி. ஓகே, நான் வீட்டை போய் எப்படியும் வீட்டை போக ஒரு அஞ்சு நிமிஷம். அந்த இருக்கு வீடு பாருங்க, அந்த அந்த இருக்கு, அதெல்லாம் வீடு இருக்கு. இங்க பாருங்க, அஞ்சு நிமிஷத்துக்கு மேலேயே ஆகும் வீட்டை போய் சேர. வீட்டை போயிட்டு உங்களுக்கு வீடியோ தொடர்றேன். சாப்பிடுவோமா? சாப்பிட ரெடி ஆயிட்டீங்களா?
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே
ம், ரொம்ப நல்ல டேஸ்ட்.
ஆரம்பத்துல இருந்தே ராங்கா போய்கிட்டு இருக்கு. ரணரணமா.
ஓகே, நல்லா சாப்பிட்டாச்சு. முருங்கை குழம்பு, பருப்பு கறி, அப்பள பொரியல், மிளகாய் பொரியல், தயிரோடு எல்லாம் வச்சு நல்லபடியாக சாப்பிட்டுட்டேன். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் ப்ளீஸ் தாங்கோ. நான் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ளணும். இப்போ நான் வேலைக்கு போக போகிறேன். ஓகே, பாய் பாய். நான் உங்கள் கௌஷி. Thank you. உங்களை இன்னொரு வீடியோட நாளைக்கு சந்திக்கிறேன். பாய் பாய்.